Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல கமல் வந்து இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்ட 3 பேரும் ஒன்னா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த நேரத்துல ரவீனா, விக்ரம், விசித்ரா இவங்க 3 பேருமே ஒன்னடியா உட்கார்ந்து இருக்காங்க. போட்டியாளர்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 3 பேர்ல இருந்து யார் வெளியே போக கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம் வெளியே போக கூடாது சார், நீங்க இந்த கேள்வி கேட்ட உடனே விக்ரம் போகக்கூடாது அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. அடுத்ததான் நிக்சனை பொறுத்தளவுல ரவீனா போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ரவீனா இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அடுத்ததான் மாயாங்க. மாயாவை பொறுத்தளவுல விசித்ரா போகவே கூடாது, விசித்ரா கண்டிப்பா இந்த கேமுக்கு தேவை, கடைசி மேடையில என் கைய பிடிச்சிட்டு நிக்கிற போட்டியாளரா விசித்ரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்றாங்க. என்ன மாயா, ஃபைனல் 2 வர போவேன்னு உனக்கு உன் மேல அவ்வளவு நம்பிக்கையா? இந்த கமல் இல்லன்னா நீ எங்க இந்த Bigg Boss வீட்டுல இருந்திருப்ப? உன்னை பொறுத்தளவுல ரெண்டாவது வாரமே வெளியே பத்தி விட்டுருப்பாங்க மக்கள். என்ன பண்ண, கமலை பொறுத்தளவுல மாயா மாயா மாயான்னு மாயாவோட புராணம் பாடிட்டு இருக்கிறதுனாலதான் இதுவரையா நீ Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்க. இருந்தாலும் உன்னோட ஆசை ரொம்பவே அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி எல்லாரையுமே கொஞ்சம் பதற வச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் கையில இருக்கிற கார் எடுத்து நீட்டுறாரு. இதுதான் இந்த promo ங்க. இந்த promo ல பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. இந்த வார எவிக்ஷனை பொறுத்தளவுல விக்ரம் தான் வெளியே போறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த வகையில ஒரு ஹைப் ஏத்தணும் அப்படிங்கிறதுக்காக கமல் வந்து இப்படி ஒரு கேம் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயாவோட இந்த பகல் கனவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.